சென்னையில் இருக்க பெரும்பாலான இளைஞர்களுக்கு இந்த சத்தம் தெரியும். ஒரு கிலோ பிரியாணி நூறுரூபான்னு போட்டு விற்கிற கடைகளில் பிரியாணி தேக்ஸாவை ஒருத்தர் டங் டங் டங்குன்னு தட்டிக்கிட்டே இருப்பார். ஆள் இருந்தாலும் தட்டுவார், இல்லாட்டினாலும் தட்டுவார். அந்த சத்தம் கடைக்குள்ளே சாப்பிட்றவங்களுக்கும் கடுப்பாக இருக்கும், அந்த பக்கமாக ரோட்டில் போகிறவங்களுக்கும் கடுப்பாக இருக்கும். இருந்தாலும் கடைக்கு விளம்பரமாகட்டுமேனு தட்ட விட்டுருப்பார் கடைக்காரர். அந்த மாதிரி கட்சிக்கு உள்ளே இருக்கவங்களுக்கும் பிடிக்காம வெளியில் இருக்கவங்களுக்கும் பிடிக்காம ஒருத்தர் அப்பப்போ சத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனாலும் ஒரு விளம்பரமாகட்டுமேனு அந்த கட்சியும் அவரை வச்சுருக்கோம். அவர் தான், அவரே தான் நம்ம சூனாசானா. தப்பாக எடுத்துக்கூடாதுங்க, Subramanian Swamy. ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாடே பொங்கிழுந்து போராடி கொண்டிருந்தப்போ இவர் ஒரு பக்கம் தமிழ் பொறுக்கின்னு ட்வீட் போட்டதாக பரபரப்பாச்சு. இவருக்கு பதிலடியாக நம்ம உலகநாயகன் நான் பொறுக்கி தான், ஆனால் டெல்லியில் பொறுக்கலன்னு சொல்ல உடனே கோவப்பட்ட சுவாமி கமல் ஒரு முதுகெலும்பு இல்லாதவர், அகங்காரம் கொண்ட முட்டாள்னு அப்படி இப்படின்னு ரியாலிட்டி ஷோக்கு வந்த டிஆர் மாதிரி பேசிக்கிட்டே இருந்தார். உலகநாயகன் திட்டின அதே சூடில் சூப்பர் ஸ்டாரையும் சுட்டார். இலங்கை போகிறதுக்காக போட்ட ஃப்ளைட் டிக்கெட்டை நம்ம சூப்பர் ஸ்டார் கேன்சல் பண்ணதை பார்த்துட்டு ரஜினி ஒரு கொலை பயந்தவன்னு சொன்னார். நாற்பது கமாண்டோஸோட சுற்றிட்டு இருக்க நம்ம சாமி. அந்த வழியாக யார் போனாலும் அவங்க மேலே கல்லெடுத்து அடிக்கிற செங்கல் சைக்கோ மாதிரி அவர் வழியில் யார் போனாலும் திட்டுவார் நம்ம சூனாசானா. யார் யா அந்த சாமி, எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்கிற இளைஞர்களுக்கும் அவர் இப்போ தான் அப்படியா இல்லை அப்போவே அப்படியா அப்படின்னு யோசிக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த தலைவரை பற்றிய சிறிய அறிமுகத்தை தருவது தான் எங்கள் நோக்கம், வேறு எதுவும் இல்லைங்க. மயிலாப்பூரில் பிறந்த மதுரைக்காரராக இருந்தாலும் சுப்பிரமணிய சாமி பேசுகிற தமிழை பார்த்தா இன்டர்நேஷ்னல் சிலபஸ் படிக்கிற சென்னை குழந்தை பேசுகிற மாதிரியே தான் இருக்கும். டெல்லி இந்து காலேஜில் படித்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி பண்ணின இவர் அங்கேயே பேராசிரியராகவும் இருந்தார். இவர் அப்படியே அங்கேயே இருந்திருக்கலாம்னு இன்றைக்கி பல பேர் ஃபீல் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி தமிழ்நாட்டில் அம்மாவா புரட்சி தலைவி அம்மாவான்னு, அதாங்க விகேஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆன்னு கூவத்தூரில் கூத்து நடந்துட்டு இருந்தப்போ சசிகலாவை ஆட்சி அமைக்க அழைக்கணும், ஆளுநர் பண்ணுறது சரியில்லைன்னு ட்விட்டரில் கூவுனார் நம்ம சூனாசானா. ஒரு வேளை இவர் சசிகலா சப்போர்ட்டரோ அப்படின்னு நினச்சவங்க எல்லாம் அடுத்த நாளே சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறைக்கு போனப்போ ஏமாந்தாங்க. ஏன்னா அந்த வழக்கை முதல் முதல் போட்டவரே இவர் தான். மக்கள் மட்டும் இல்லைங்க, இவரை நம்பின பல தலைவர்களும் இப்படித்தான் ஏமாந்தாங்க. அந்த அளவுக்கு ட்விஸ்ட் வைப்பார் இவர். முதல் முதல்ல தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா மேலே வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு தொடுத்தார். தொண்ணூத்தொம்போதில் அதே ஜெயலலிதா வச்சு சோனியா கூட ஒரு தேநீர் விருந்து ஏற்பாடு பண்ணார். அந்த தேநீர் விருந்துனால நாட்டில் ஆட்சியே மாறுச்சு. புறாவுக்காக போரா அப்படின்ற மாதிரி தேநீர் விருந்துனால அப்போ நடந்த BJP ஆட்சியே கலைஞ்சிச்சு. இதில் பியூட்டி என்னன்னா, அதே BJP ஜனசங்கமாக இருந்தப்போ அவங்க சப்போர்ட்டில் தான் இவர் முத முதல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார். அவராலேயே அவங்க ஆட்சி கலைஞ்சப்போ பாகுபலி கட்டப்பாவே கொன்னதை பார்த்த நாம சாக்கான மாதிரி அவங்களும் சாக்கானாங்க. அந்த தேநீர் விருந்தால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து ஆட்சி கலைஞ்சப்போ சோனியா காந்தி, ஜெயலலிதா, மாயாவதி மூணு பேரையும் இந்து மத கடவுளான லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கான்னு சொன்னார் நம்ம சாமி. கடவுள் ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காருன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அவரே அப்புறமா அது வேற வாய் இது நார வாயின்ற மாதிரி சோனியா ஒரு கொலைகாரர், ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி, மாயாவதி ஒரு முட்டான்னு சொல்லியிருக்காரு.
சோனியா காந்தி மட்டும் இல்லை, காந்தின்னு முடிகிற மாதிரி யார் பேர் வச்சிருந்தாலும் அவங்கள திட்டுவார். ஏன்னா அந்த குடும்பமே ஆபத்தான குடும்பம்னு அவரே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அம்மா இந்திரா காந்தி கூட சண்டை போட்டுக்கிட்டே மகன் ராஜீவ் காந்தி கூட நண்பராக இருந்தார். கணவர் ராஜீவ் காந்தி கூட நண்பராக இருந்துக்கிட்டே அவரோட மனைவி சோனியா காந்தி எதிர்த்தார். என்னடா இது நூடுல்ஸ் மாதிரி கொல கொலன்னு குழப்பமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அவர் அப்படித்தான். அரசியலை பொறுத்த வரைக்கும் அவன் என் குடும்பத்தை கேவலமாக திட்டுவான், நான் அவன் குடும்பத்தை ரொம்ப கேவலமாக திட்டுவேன், ஆனாலும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்பது தான் பாலிசியாக இருந்தாலும் நம்ம குருநாதர் வீசுறது மட்டும் எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் ஐட்டமாக தான் இருக்கும். வாஜ்பாய் ஒரு குடிகாரர். சீனா நடத்தின அரசு விருந்தில் முழு போதையில் இருந்தார். சோனியா காந்தி பாலஸ்தீனுக்கு ரகசியமாக பணம் அனுப்பினார். ப சிதம்பரம் மத்திய அமைச்சராக இருந்தப்போ கேளிக்கைக்காக உஸ்பெகிஸ்தானிலிருந்து பெண்களை இறக்குமதி செய்தார். கருணாநிதி முல்லை பெரியார் விஷயத்தில் கேரளா அரசிடம் லஞ்சம் பெற்றார். ராகுல் காந்தி தன் பெண் நண்பர்களுடன் கார்ப்பரேட்களின் காசில் உலகம் சுற்றினார். பிரியங்கா காந்தி ஒரு குடிகாரர். நடிகர் ஷாருக் கானுக்கு தாவூத் இப்ராஹிமுடன் தொடர்பு இருக்கிறது. ஜெயலலிதா இலங்கை அரசு பிடித்து வைத்துள்ள தமிழக மீனவர்களின் படகுகளை விடுவிக்க சொல்கிறார். ஏனெனில் அந்த படகுகளின் பெரும்பாலானவை சசிகலாவிற்கு சொந்தமானவை. இப்படி இவர் அப்பப்போ அவுத்து விட்டதெல்லாம் பார்க்கும்போது சுச்சி லீக்ஸை விட சுவாமி லீக்ஸ் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் போல. இவர் இவ்வளவு சொல்லியிருக்காரே, பதிலுக்கு யாரும் எதுவும் சொல்லலையான்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. இந்திரா காந்தி இவரை சாண்டா கிளாஸ் கோமாளிலாம் சொல்லியிருக்காங்க. கர்நாடக முன்னாள் முதல்வர் ராமகிருஷ்ண ஹெக்டே கழிவறையில் கண்டதையும் எழுதி வைக்கிற வக்கிர மனம் கொண்டவர்னு பாராட்டியிருக்காரு. லாங்கில் பார்த்தா தான்டா காமெடியாக இருப்பேன், கிட்ட பார்த்தா டெரராக இருப்பேன்டா டெரரான்னு இவரும் சில வேலைகள் பண்ணார். இந்திரா காந்தி ஆட்சியில் எமர்ஜென்சி அப்போது சர்தார்ஜி வேஷத்தில் எஸ்கேப் ஆனார். பல பொய்களை அவுத்து விட்டாலும் சில உண்மை ஊழல் கேசுகளையும் போட்டார். ஏன் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் வாதாடிக்கிறான்னா பார்த்துக்குங்களேன். ஆனால் இவர் வக்கீல் நினச்சிடாதீங்க, அதுக்கும் மேலே. கொஞ்ச நாள் ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி வச்சுருந்தார். ஜனதான்னு பேர் இருந்தே தவிர ஜனங்க யாரும் இந்த கட்சியில் இல்லை. அவர், சந்திரலேகா ஐஏஎஸ் மற்றும் சிலர் இருந்தாங்க. ரெண்டு பேருக்காக ஒரு கட்சியான கட்சியை BJP யில் சேர்த்துட்டார். கான்ட்ராக்ட் எம்ப்ளாயாக இருந்தவர் டைரக்ட் எம்ப்ளாயாக ஆகிட்டார். இவ்வளவு செஞ்சிருந்தாலும் அவர் வாழ்க்கையிலே செஞ்ச தரமான சம்பவம்னா இதுதான். தன்னை தலைமை தாங்கி தாலி எடுத்து கொடுக்க சொன்ன கல்யாணத்தில் புதுப்பேட்டை தனுஷா முழுசாக மாறி அவரே தாலி கட்ட போனார். என்ன ஷாக் ஆயிட்டீங்க? அவர் அப்படித்தான்.